இதே திருவண்ணாமலையில கண்ணால பார்த்து காதால கேட்டு மனசு நொந்த ஒரு சம்பவம் என்ன அப்படின்னா, இந்த பரணி தெய்வத்துக்கும் மகா தெய்வத்துக்கும் நடந்த ஒரு சம்பவம். ஒரு வயசான பெரியவர் ஆனா நேரம் காத்திருந்து இந்த பரணி தெய்வத்தை பார்க்கணும்னு முயற்சி பண்ணி போறாரு. அப்புறம் வெளியே அனுப்பிடுறாங்க. அப்படியே ரொம்ப நொந்து போய் வராரு, கலங்கி போய். என்ன ஐயா அப்படின்னு கேட்டா, உள்ள விட மாட்டேன்றாங்கன்ட்டு. ஆன்லைன்ல டிக்கெட்டை புக் பண்ணணும், புக் பண்ணீங்களா அப்படின்னு கேட்டேன். எனக்கு அதெல்லாம் பண்ண தெரியாதுயான்ட்டு. உண்மைதானே, எத்தனை வயசான பெரியவங்களுக்கு அது பண்ண தெரியாது. சரி, வேற எதுவும் வழி இல்லையா ஐயா மகா தீபத்தையோ இல்லை பரணி தீபத்தையோ பார்க்கறதுக்கு அப்படின்னு கேட்டார். நான் சொன்னேன், உங்க கடை தெருவில் போய் விசாரிங்கய்யா, பிளாக்ல டிக்கெட் விற்கிற மாதிரி வித்துக்கிட்டு இருக்காங்க, மூவாயிரத்தி ஐநூறு நாலாயிரத்தி ஐநூறு அப்படின்னு விற்கிறாங்க, நீங்க போய் வாங்கிக்கோங்க அப்படின்னு. உடனே அதுக்கு அவரு சொன்னார், இந்த மாதிரி அப்ப பணம் இருக்கிறவங்களுக்கு தான் அண்ணாமலையானா, அண்ணாமலையானா அவருங்க தான் பார்க்க முடியுமா, என்ன மாதிரி ஏழை பாளைங்கெல்லாம் பார்க்க முடியாதா ஐயா அப்படின்னு ஒரு வார்த்தை கேட்டார். சரி, எனக்கு உண்மையாலேயே அந்த நேரம் அண்ணாமலையாரே வந்து கேட்ட மாதிரி இருந்துச்சு. ஏன் தெரியுமா? டிக்கெட்டு ஒரு குறிப்பிட்ட நாள்ல ஆன்லைன்ல விற்க விற்கிறாங்க, ஒரு குறிப்பிட்ட நாள்ல ஆன்லைன்ல ஒரு குறிப்பிட்ட பணத்தை செலுத்தி நீங்க பதிவு பண்ணி எடுத்துக்கலாம் போட்டிருந்துச்சு. ஆனா எல்லா டிக்கெட்டும் ஆன்லைன்ல தான் விற்கப்பட்டதான்னு பாத்தீங்கன்னா கிடையாது. ஏன்னா அங்க சாதாரண துப்புரவு பணி செய்யறவங்க கையில மினிமம் பத்துல இருந்து பதினஞ்சு டிக்கெட்டு, மகாதீபம்னா இந்த பிரைஸு, பரணி தீபம்னா இந்த பிரைஸு அப்படின்னு சொல்லிட்டு அங்க பக்கத்துல இருக்கிற கடை தெருவெல்லாம் கொடுத்து அவங்கள நாடி வர்ற வாடிக்கையாளர்கள் இருப்பாங்களே அவங்ககிட்ட வித்துறாங்க. அப்ப இந்த துப்புரவு பணியாளர்கள் இவங்ககிட்ட வந்து கொடுத்து அதுக்குண்டான பணத்தை இவங்க வாங்கிட்டு போயிடுறாங்க. அப்ப யோசிச்சு பாருங்க, ஒரு கடவுளுடைய ஸ்தலம், ஒரு மகா கார்த்திகை தீபம், இவ்வளவு பெரிய ஒரு பிரம்மாண்டமான விசேஷம், அதோட அந்த டிக்கெட்டு முறையா ஒரு ஏழை முயற்சி பண்ணாலும் எட்ட முடியாத ஒரு எட்டாகனியா போய் கிடக்குது. ஆன்லைன்ல வாங்கினா முடியும், ஆனா இவங்க எங்க வாங்க விடுறாங்க? படுபாவி நடுவுல பூந்து இவனுக்கு கொஞ்சம் அவனுக்கு கொஞ்சம் பதவியில இருக்கிறவனுக்கு கொஞ்சம் பணம் வச்சிருக்கிறவனுக்கு கொஞ்சம்னு சொல்லி மீதியை பிளாக்ல வித்து இப்படி பண்றாங்க. இப்ப இந்த விஜயபாஸ்கரன், மீசை விஜயபாஸ்கரன் அவங்க மாதிரியான ஆட்கள் திருவண்ணாமலையில இருக்காங்க. கோவில்ல கூட எதுவும் முக்கியமா எனக்கு எல்லாம் தெரியும்னு சொல்லியிருந்தாரு. இப்ப இந்த மாதிரியான ஒரு அட்டகாசம் அநியாயம் நடக்குது. நான் மலேசியாவில் உள்ள ஒரு பையன், சரியா, ஒரு பிள்ளை, அங்கிருந்து இங்க வந்து இங்க நடக்கிற இந்த அட்டகாசம் நாடகம் எல்லாத்தையுமே நான் பாக்குறேனே, ஏன் அதே ஊர்ல இருக்கிறவங்களுக்கு இந்த அட்டகாசம் நாடகம் எதுவுமே தெரியாதா? ஏன் அதை தட்டி கேட்கல? ஏன் அதை தட்டி கேட்கறதுக்கு வாய் வரல? ஏன்னா எங்கேயாவது ஏதாவது ஒரு மூலையில தனக்கு தெரிஞ்சவன் அதை செஞ்சுக்கிட்டு இருப்பான். நமக்கு வாய் வருமா? வராத. அந்த வகையில உண்மையாலேயே நான் சொல்றேன், மலேசியால இருக்கிற எல்லா கோவிலுக்குமே ஒரு மிகப்பெரிய ஒரு வணக்கத்தை, ஆத்மா வணக்கத்தை தெரிவிச்சுக்கிறேன். ஏன் தெரியுமா? எங்க ஊர்ல இப்படி இல்லப்பா. கடவுளுக்கு ஸ்பெஷல் தரிசனம், கடவுளை பத்தடி கிட்ட இருந்து பாக்குறதுக்கு எவ்வளவு நீ கட்டு, பத்தடி எட்ட நின்று பாக்குறதுனா நீ இவ்வளவுதான் கட்டணும் அப்படின்னு எந்த ஒரு ஸ்பெஷல் தரிசனமோ அதுக்கு ஸ்பெஷல் கட்டணங்களும் கிடையாது. நம்ம உண்மையிலே என்ன தெரியுமா பண்றோம்? தட்டி கேட்க வேண்டிய விஷயத்தெல்லாம் விட்டுறோம். இவன் யானை மேல போனானா, அவன் பூனை மேல போனானா, இது ஒரு பிரச்சனை, அவன் செருப்பு போட்டு போனானா, செருப்பு போடாம போனானா. இங்க பாருங்க, பாக்குறது எல்லாத்தையுமே கடவுளா பாக்குறது அது உங்களோட இது தன்மை.
யானையை யானையா பாக்குறது, பூனையை பூனையா பாக்குறது, கடவுளை கடவுளா பாக்குறது, அது என் தன்மை. என் கடவுளுக்கு நான் எதையும் இணை வைக்க மாட்டேன், துணை வைக்க மாட்டேன். ஏன்னா அவனை எதுவுமே படைக்க கிடையாது, அவன் படைத்தது தான் இங்க அனைத்தும். சரியா? நாம் என்ன தெரியுமா பண்றோம்? படைத்தவனை விட்டு விட்டு படைத்ததை கும்பிட்டு கொண்டு இருக்கிறோம். இன்னைக்கு யானையை நீங்க என்ன பண்றீங்க? விநாயகரு, ஐங்கரன், ஐமுகத்தோன் இப்படிலாம் சொல்லி இது பண்றீங்க. நாளைக்கு அந்த யானை செத்து போயிடும் ஒரு நாள். அதுக்கு ஆயுள் முடியுமா இல்லையா? கடவுள்னா சாவக்கூடாதா இல்லையா? செத்து போயிருது அந்த யானை. அப்ப என்ன சொல்லுவீங்க? விநாயகர் செத்து போயிட்டாருன்னு சொல்லுவீங்களா? இல்ல தானே. அப்ப பாருங்க உங்களுடைய இது எந்த அளவுக்கு இருக்குன்ட்டு. இது நான் பேசுறது எதுவும் புதுசா பேசல. ரிக்வேதம், யஜுர்வேதம், சாமவேதம், அதர்வண வேதத்தில் இது எல்லாமே வருது. என் இறைவனுக்கு எதையும் இணை வைக்கிறதுக்கு உண்டான எந்த ஒரு கோட்பாடுகளும் அங்க இல்ல. ரொம்ப முக்கியமா என்ன தெரியுமா? இது பிரம்மமா? அங்க வேதம் கேள்வி கேட்டுட்டே போவோம். இது பிரம்மமா, இது பிரம்மமா, இது பிரம்மமான்ட்டு. இது கிடையாது, இது கிடையாது, நேத்தி நேத்தி செய்து கொண்டே போவாங்க. அப்ப எதுதான் பிரம்மம் அப்படின்னு வர்ற அந்த கேள்விக்கு பதில கண்டுபிடிக்கிற ஒரு உயர்ந்த மார்க்கம் மதம் தான் நம்ம மதம். வெறும் மத்த மதத்துக்கெல்லாம் எப்படின்னு தெரியலப்பா, இந்த மதத்துல பாருங்க சரியை, கிரியை, யோகம், ஞானம்னு இருக்கு. அப்ப நீங்க பால்வாடியில உட்காந்துக்கிட்டு ஒருத்தவங்க பிஹெச்டி லெவல்ல போகும்போது நீங்க அங்க வந்து இது பண்ணாதீங்க. பால்வாடியை முடிச்சுட்டு நீங்க ஸ்கூலுக்கு போய் ஸ்கூல்ல இருந்து அடுத்து வந்து காலேஜுக்கு போய் காலேஜ்ல இருந்து எப்படி பிஹெச்டி பண்ணலாம் அப்படி பாருங்க. சரியா? என்னுடைய புரிதல்ல நான் போகும்போது உங்க புரிதலுக்கு என்னைய இறக்காதீங்க. முடிஞ்ச அளவுக்கு என் புரிதலுக்கு நீங்க ஏறி வர பாருங்க. ஏறி வர முடியலன்னா கடந்து போயிருங்க. உங்க பக்கத்துலயே அவ்வளவு அட்டகாசம் அநியாயம். உண்மையிலேயே சொல்றேன், எனக்கு அந்த மர பரணி தீபத்துக்கும் சரி மகாதீபத்துக்கும் சரி கோயிலுக்குள்ள போய் வணங்கணும் பார்க்கணும் எந்த ஒரு எதுவுமே தோணல. ஏன்னா ஆயிரத்தி ஐநூறு நாலா நாலாயிரத்தி ஐநூறு ஐயாயிரம் மூவாயிரத்தி ஐநூறு கொடுத்தாதான் அந்த டிக்கெட்டு கிடைக்கும். அதை வச்சுதான் உள்ளுக்கு போய் பார்க்கணும். அப்படிப்பட்ட ஒரு தரிசனமே தேவை கிடையாது. அண்ணாமலையான வெளியே நின்று ஆத்மார்த்தமா இந்த ஏழை பிள்ளைங்களோட சேர்ந்து ஒரு கும்பிடு போட்டாலே பெரிய ஒரு பாக்கியம். என்ன ஐயா மீச ராஜேந்திரன் ஐயா, ஆ விஜய பாஸ்கரன் ஐயா, பணம் வச்சிருக்கிறவங்களுக்கு பதவி வச்சிருக்கிறவங்களுக்கு அன்னைக்கு டிக்கெட் போனுச்சா போகலையா? இது உங்களுக்கு தெரியுமா தெரியாதா? அப்ப நீங்க என்ன பண்ணிருக்கணும்? அதுக்கு நீங்க கொந்தளிச்சிருக்கணுமா இல்லையா? அதை கொந்தளிச்சு ஏதாவது பதிவு பண்ணிருக்கீங்களா இது வரைக்கும்? பண்ணியிருந்தீங்கன்னா நீங்க சூப்பரியா. பண்ணலைன்னா ஏன் பண்ணல? பக்கத்துலயே இவ்வளவு அநியாயம் நடந்துகிட்டு இருக்க, இவ்வளவு பாவங்கள் நடந்துகிட்டு இருக்க, அதை கண்டும் காணாமல் நாம் இருக்கிறோமே, அப்ப நம்ம அதை இது பண்ணணும். இதெல்லாம் அந்த போஸ்ட் போட்டோன்னே ஒரு கொலை மிரட்டல் விடுற மாதிரி விட்டு போட்டார் பார்த்தீங்களா? அதுக்கு தான் அந்த வீடியோ பதிவு. ஆஹ் நான் எதுக்குமே பயந்தவன் கிடையாதுயா, யாருக்குமே பயந்தவன் கிடையாது. அஞ்சுவதும் அடிப்பணிவதும் ஏக இறைவன் ஒருவனுக்கே, வேற எவனுக்குமே கிடையாது.